நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் திரைப்படங்கள்ல ஹீரோ ஹீரோயின்ஸ்க்கான அந்த பேருக்கான ஒரு ஃபேன் பேஸ் அப்படின்றது இருந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில தமிழ் சினிமாவுல ரொம்ப ஃபேவரட்டான பேர், மெமரபிளான பேர் அப்படின்றது அவங்க திரைப்படத்துல பேரா வராங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அவங்க கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு மேஜிக், அந்த ஒரு ஆரா, அது வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு எமோஷனை வந்து தூண்டுற வகையில இருந்தா மட்டுமே அந்த பேருக்கான ஃபேன் பேஸ் அப்படின்றது தக்க வைக்கப்பட்டுட்டே இருக்கும். அந்த வகையில மெமரபிள் பேர் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாலே உடனே வந்து நிறைய பேர்ஸ் அப்படி இருக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா இந்த இந்த பேருமே வந்து இடம்பெறும். விஜய் மற்றும் த்ரிஷா அவர்களுடைய பேர் பெரிய அளவுல மக்கள் மத்தியில ஒரு ரசிகை ரசிகர்களை வந்து ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு ஃபேன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இவங்க வந்து ரீல் பேர், அதாவது மூவிஸ்ல வரக்கூடிய ரீல் பேர் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இவங்க கிரியேட் பண்ணிருக்கக்கூடிய எமோஷன், விஜய் ஃபேன்ஸுக்கு எமோஷனலா இவங்க மேல வந்து ஒரு கனெக்ட் இருக்கு, இந்த பேர் மத்தியில ஒரு கனெக்ட் இருக்கு அப்படின்றது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா சமீபத்துல சைமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்காக வந்த த்ரிஷா அவர்களுக்கு விஜய் அவர்களுடைய ஏவி விஜய் அவர்களுடைய புகைப்படம் போட்டதுக்கே எவ்வளவு பெரிய மக்கள் மத்தியில இருந்து ஒரு ஷவுட் அவுட் இருந்தது அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு த்ரிஷா அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்குமான அந்த ஒரு கெமிஸ்ட்ரி அப்படின்றது மக்கள் மத்தியில பெரிய அளவுல ரசிக்கப்பட்ட ஒரு பேரா இருந்துட்டு இருக்கிறாங்க. சோ அவங்க இரண்டு பேரும் இணைந்து நடிச்ச திரைப்படங்கள் எத்தனை, என்னென்ன படங்கள் நடிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். சோ இந்த பேரோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நாலுல கில்லி திரைப்படத்துலதான் முதல் முதலாக விஜய் அவர்களும் த்ரிஷா அவர்களும் பேர் ஆகுறாங்க. அந்த பேர் வந்து ஒரு நடிப்பு அப்படின்றது வந்து எஃபர்ட்லெஸ்ஸா, எந்த ஒரு எஃபர்ட் போடாகுமே வந்து பெரிய அளவுல ரொம்பவே ஈஸியா ரொம்பவே யதார்த்தமா மக்கள் மனசுல போய் தக்க வச்ச ஒரு பேர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேரும் நடிக்கிறாங்களா இல்ல உண்மையாவே இப்படி இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு காட்சி, அப்படி அந்த மாதிரியான ஒரு சீன்ஸ் தான் வந்து இந்த படத்துல இருந்தது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பாடல்கள்னு வரும்போது அப்படி போடு அப்படி போடுன்ற பாட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெப்பியான ஒரு வைபான ஒரு சாங். இப்போ வரைக்குமே வந்து ரெண்டு பாடல்களுமே இப்போ வரைக்குமே அந்த படத்துல வரக்கூடிய எல்லா பாடல்களுமே மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு ஃபேன் பேஸ் கொண்ட ஒரு பாடல்கள், ஒரு படம். படத்தை பொறுத்த வரைக்கும் ஹிட் அப்படின்னு சொல்லி மட்டும் முடிச்சிட முடியாது. ஒரு பெரிய பிளாக் பஸ்டர், தமிழ் சினிமாவோட ஐகானிக்கான திரைப்படங்கள்ல ஒன்றாக கில்லியும் இருந்துட்டு இருக்கு. விஜய் அவர்களுடைய கரியர்லயே ரொம்பவே முக்கியமான படமா இருக்கு. விஜய் அவர்கள் ஏற்கனவே வந்து ஒரு பெரிய ஹீரோவாகத்தான் இந்த படத்துல இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய ஹிட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு படம், ஒரு ஹீரோவா இருக்கிறாரு. த்ரிஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்போதான் எமர்ஜ் ஆகி வரக்கூடிய ஒரு எலிகண்டான ஒரு ஹீரோயினா இருக்கிறாங்க. ரெண்டு பேருடைய இவருடைய எனர்ஜியும் அவங்களுடைய எலிகன்ஸும் சேர்ந்து ஒரு பெரிய சூப்பரான வெற்றியை வந்து இந்த படத்துக்கு வந்து கொடுத்தது. இந்த படத்தை பார்த்த ரசிகர்களுக்கு வந்து ஆன் ஸ்கிரீன்ல இந்த பேர் அப்படின்றது எப்பவுமே இருக்கணும், ஆன் ஸ்கிரீன்ல வந்து இவங்களுடைய பேர் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்கு, யதார்த்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் படத்திலேயே வந்து பெரிய அளவுல ஒரு ரசிகர்களை வந்து திரட்டின ஒரு பேராக இவங்க இருக்கிறாங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ்லயே வந்து திருப்பாச்சி நடிக்கிறாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்லயே வந்து ஆதி ஆதி நடிக்கிறாங்க. சோ இந்த இரண்டு படத்துலயுமே இந்த ரெண்டு ஜோடிகளும் பெரிய அளவுல வந்து மக்கள் மனதுல நின்ற படங்கள் தான். விஜய் அவர்களுடைய தொடர்ந்து ஹிட்ல இதுவும் வந்து கில்லி, திருப்பாச்சி, ஆதி அப்படின்ற மாதிரி தொடர்ந்து மூணு படங்களுமே ஹிட் தான். தொடர்ந்து த்ரிஷா அவர்களோட தான் நடிக்கிறாரு.
திருப்பாச்சி படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட்டான ரொம்பவே கம்மியான லவ் சீன்ஸ் தான் இருந்தாலும், ரொமான்டிக் சீன்ஸ் ரொம்ப கம்மியாவே இருந்தாலும் அதுவே மக்கள் மத்தியில பெரிய அளவுல வந்து விருப்பப்பட்ட ஒரு பெரிய அளவுல அவங்க வரக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸுமே வந்து மக்கள் வந்து ரசிச்சு ரசிச்சு பார்த்தாங்கன்றதுதான் உண்மை. அதுக்கப்புறமா வந்து ஆதி படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த படத்துல வந்து ஒரு டிராஜடியான ஒரு சம்பவம் வந்து நடக்குது. அந்த சம்பவமே வந்து அவங்களுடைய பாண்டை வந்து இன்னுமே வந்து ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கு. இதுல இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல வந்து ரொமான்டிக் சீன்ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சீன்லாம் வச்சுதான் இவங்களுடைய அந்த ஒரு பேர் அந்த கெமிஸ்ட்ரியை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்ல. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களுடைய அந்த ஸ்ட்ராங்கான அந்த ஆட்டிடியூடா இருக்கட்டும், த்ரிஷா அவர்கள் பார்க்க த்ரிஷா அவர்களுடைய இன்னசென்ஸா இருக்கட்டும், அந்த படத்துல அவங்க வந்து அப்பப்போ விஜய் பாக்குற விஷயங்களா இருக்கட்டும், இதுவே வந்து மக்கள் மத்தியில பெரிய வந்து வரவேற்பை வந்து எடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன ஸ்மைல், விஜய் அவர்களோட ஸ்மைலு, இவங்களோட ஒரு கிளான்ஸ், இவங்க அப்படி பாக்குறதும் இதுவே வந்து மக்கள் மத்தியில இவங்களுக்கு ஒரு ரசிகர்களை வந்து கிரியேட் பண்ணுச்சு. இந்த படத்துலயுமே அந்த பாட்டு ஆஹ் பாட்டு வந்து பெரிய அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குமே கை கொடுத்திருக்கு. ஆஹ் அதுல அந்த வகையில திருப்பாச்சியா இருக்கட்டும், ஆதியா இருக்கட்டும், ஆஹ் திருப்பாச்சியை பொறுத்த வரைக்கும் சிஸ்டர் பாண்டிங் அப்படின்றது ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தாலும் திருப்பாச்சியில இவங்க இரண்டு பேருக்கும் வரக்கூடிய அந்த சீன்ஸுமே சின்ன சின்ன சீன்ஸ் கூட வந்து பெரிய அளவுல வந்து ரசிக்கப்பட்டுச்சு. இந்த இடத்துல ஆதியை பொறுத்த வரைக்கும் டயலாக்ஸ், நீ என்னோட இருக்கணும்னு தோணுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து த்ரிஷா சொல்லுவாங்க. அதுவே மக்கள் மத்தியில இந்த பாண்டை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிடுச்சு. டயலாக்ஸ் மூலமாக அவங்களோட கெமிஸ்ட்ரியை வந்து ஸ்ட்ராங் ஆக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். பெரிய அளவுல நிறைய சீன்ஸ் எல்லாம் வைக்கணும், ரொமான்டிக் சீன்ஸ் எல்லாம் வச்சுதான் வந்து இவங்க வந்து போய் சேர்ந்தாங்களான்னு கேட்டா கிடையாது. சின்ன சின்ன ஸ்மைலு, ஒரு லுக்கு, அது மட்டும் இல்லாம டயலாக்ஸ், இது மூலமாகவே மக்கள் மத்தியில இடம்பெற்ற ஒரு ஆஹ் பேர்னா விஜய் அவர்களும் த்ரிஷா அவர்களுடைய இந்த பேர் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து சில ஆண்டுகளாக வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து பேராவே வரல. டூ தௌசண்ட் எயிட்ல குருவியை நடிக்கிறாங்க. குருவியில வந்து ஆதியை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களோட லுக்கே வந்து மாறிடுச்சு. ஆதியில வந்து பெரிய அளவுல விஜய் வந்து ஒரு சாமான ஹீரோவா பார்க்கப்பட்டாங்க. அதுக்கப்புறமா குருவியை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தினுடைய ஜானரே வேற. த்ரிஷா அவர்களும் அதுக்கப்புறம் வேற வேற ஜானர்ஸ்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குருவியில வந்து ஒரு சின்ன சின்ன சீன்ஸ் தான் வந்து அந்த சின்ன சின்ன சீன்ஸ்லயுமே வந்து எப்படா இவங்க சேருவாங்க, அடுத்த சீன் எப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து இருக்கிற மாதிரி வரும். ஏன்னா பெரிய அளவுல விஜய்க்கு தான் வந்து அதுல நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஆனா த்ரிஷா அவர்கள் வரக்கூடிய குட்டி குட்டி சீன்ஸுமே படத்துக்கு வந்து ஒரு ரிலாக்ஸிங்கான சீன்ஸ் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமாக ஆஹ் இந்த இந்த பேர் வந்து அடுத்ததா எப்ப வருவாங்க ஸ்கிரீன்ல அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா விஜய் அவர்களும் ஒரு மாசான ஹீரோவா வந்து ஆக ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் த்ரிஷா அவர்களும் வேற வேற படங்கள் வேற வேற ஜானர்ஸ்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இந்த மாதிரி தொடர்ந்து அதுக்கப்புறம் படங்கள் வந்து நடிக்கல. அதுக்கப்புறமா ஃபேன்ஸ்மே வந்து ரூமர்ஸ் எல்லாம் கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததா விஜயும் த்ரிஷாவும் தான் நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியிலே வந்து அப்படியெல்லாம் சொல்லியாச்சு, இவங்க ரெண்டு பேரும் அடுத்த படத்துல நடிப்பாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு கிரியேட் பண்ற அளவுக்கு ஒரு பெரிய லாங் கேப் வந்து உருவாகிருச்சு. அதே மாதிரி அதுக்கப்புறமா தான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா டூ தௌசண்ட் எயிட்டுக்கு அப்புறமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து லியோ படத்துல வந்து த்ரிஷா அவர்களும் விஜய் அவர்களும் பேர் ஆகுறாங்க. அந்த பேரை வந்து மக்கள் வந்து ஒரு இன்ச் பை இன்ச் வந்து ரசிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா த்ரிஷா அவர்கள் விஜய் அவர்கள் அப்படின்னு சொன்னாலே இத்தனை படங்கள் நடிச்சிருந்தாலுமே அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் ஆகக்கூடிய படம்னு பாத்தீங்கன்னா கில்லி தான் அவங்களுடைய முதல் படம். முதல் படத்துல அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. சோ அதை கம்பேர் பண்ணி லியோ படம் வரைக்குமே வந்து பேசப்பட்டுட்டு இருந்ததுன்னா பாத்துக்கோங்க, அந்த அளவுக்கு அவங்களுடைய பேர் வந்து கம்பேர் பண்ணப்பட்டுச்சு. அதாவது இவங்களோட ஏஜ் வந்து அப்படியே அப்படியே இன்க்ரீஸ் ஆகி அடுத்த படத்துக்கு அடுத்த மெச்சூர்டான ஒரு செட்குள்ள வந்துட்டாங்க. அதாவது லியோ கில்லி படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, லியோ படத்துல மேரேஜ் ஆயிருச்சு. சோ அடுத்த மெச்சூர்டான ஒரு ஃபேஸ்க்குள்ள வந்த ஒரு படம் அப்படின்ற மாதிரி அவங்களே ஒரு கனெக்டிவிட்டி எல்லாம் கிரியேட் பண்ணி டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ்ல ரசிகர்கள் வந்து அவங்களுடைய போஸ்டர்ஸ் வந்து அந்த மாதிரிலாம் டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம இப்போ இந்த கில்லி படம் பார்த்துட்டு இருந்தோம், இப்போ லியோ படம் பார்த்துட்டு இருக்கோம், அவங்க கூட சேர்ந்து நம்மளுக்கும் வயசாயிருச்சு அப்படின்ற மாதிரி நாஸ்டாலஜிக்கா பல போஸ்டர்ஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. படத்துலயுமே வந்து கில்லி படத்தோட தோற்றம் வந்து வர மாதிரி, தோற்றம்னா அது ஞாபகம் வர மாதிரியான விஷயங்கள் கூட வந்து பார்க்க முடிஞ்சுது அந்த அந்த சீன்ல அந்த பேர் எல்லாமே ஒன்னா வரும்பொழுது. சோ அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் ஆஹ் ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து இரண்டு பேரும் பார்க்கும்போது ரசிகர்கள் மத்தியில பெரிய அளவுல இந்த பேரை வந்து கொண்டாடினாங்க அப்படின்னு சொல்லணும். விஜய் அவர்கள் கூட த்ரிஷா அப்படின்னு வரும்போதே வந்து ஓகே இந்த படத்துல வந்து பேர் நல்லா இருக்கும், இது வந்து கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உருவாகிருச்சு. சத்யா அப்படின்ற ரோல்ல வந்து ஆஹ் த்ரிஷா அவர்கள் நடிச்சிருந்தாங்க. இவங்க அதே மாதிரி லோகேஷ் கனகராஜ் தான் வந்து இதை கொண்டு வந்தாரு. சோ லோகேஷ் கனகராஜ் வந்து நாஸ்டாலஜிக்கா வந்து கொண்டு வந்துட்டாரு. லோகேஷ் கனகராஜ் படம்னாலே ஹீரோயின்ஸ் இருக்க மாட்டாங்களே, த்ரிஷாவையும் வந்து ஏதாவது ஆயிருமோ அப்படின்லாம் வந்து நிறைய கேள்வி வந்துச்சு படம் வரதுக்கு முன்னாடி. சோ அப்படிலாம் ஆனா படம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டே வந்து என்னமோ த்ரிஷா அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பாதிப்பும் இந்த படத்துல வந்து வராது. சோ இப்ப பெரிய அளவுல படத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய அந்த ஒரு கெமிஸ்ட்ரி வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. அதே மாதிரி இந்த பேர் வந்து லியோ படத்துல வந்தப்போ ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பும் இருந்தது. எதனால விஜய் அவர்களுக்கும் த்ரிஷா அவர்களுக்கும் இவ்வளவு பெரிய ஃபேன் பேஸ், இந்த பேருக்கு ஏன் இவ்வளவு ஃபேன் பேஸ்ன்னு கேட்டீங்கன்னா ரொமான்ஸ் தான் காரணமான்னு கேட்டா ரொமான்ஸ்னு டப்புன்னு சொல்லிட முடியாது. இந்த பேரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கம்ஃபர்ட், ஒரு ட்ரஸ்ட் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு ரியலான ஒரு கெமிஸ்ட்ரிய யாருமே வந்து ஒவ்வொரு சீன்லையும் ஓவர் ஆக்டா இருக்கட்டும், இல்ல ஓவர் பவர் இவங்களை இவங்க டாமினேட் பண்ற மாதிரியோ எதுவுமே இல்லாம ரொம்பவே வந்து ரியலா வந்து ரியலிஸ்டிக்கா இருக்கிறதுனாலே வந்து இந்த படத்துக்கு வந்து இந்த இந்த பேருக்கு வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து இருக்கிறாங்க. சோ அது மட்டும் இல்லாம நாஸ்டாலஜிக்கா கில்லி வந்து ஒரு iconic movie of Tamil cinema அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. சோ அந்த படத்துல வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு மக்கள் மத்தியில அந்த படம் வந்து மனசுல நிக்கிற காரணத்தினால திருப்பி இந்த பேர் வரும்போது, இப்ப லியோல வரும்போது கூட அதை கனெக்ட் பண்ணி ரீகலெக்ட் பண்ணி பாக்குற அளவுக்கு கில்லி படத்திலேயே ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்திட்டாங்க. கில்லியில ரெண்டு பேருமே வந்து மியூச்சுவலான ஒரு ஆக்டிங்கா இருக்கட்டும், ரொமான்ஸ் எல்லாம் பெருசா இல்லைனாலுமே டயலாக்ஸ் மூலமாக அவங்க ரெண்டு பேரும் காமிச்சிக்கக்கூடிய அந்த கெமிஸ்ட்ரினாலேயே வந்து இப்ப வரைக்கும் இந்த ஃபேன்ஸ் மத்தியில இந்த ஒரு பேருக்கு ஒரு தனி ஃபேன் பேஸே வந்து கிரியேட் ஆயிருக்கு. சோ நிறைய பேர்ஸ் வந்து தமிழ் சினிமால வந்துட்டு தான் இருக்கிறாங்க. விஜய் அவர்கள் கூட வந்து நிறைய பேர்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஹன்சிகா தான் எனக்கு பிடிச்ச ஹீரோயின் கூட விஜய் வந்து சொல்லியிருக்கிறாரு ஒரு மேடையில. சங்கீதா அவர்கள் கிட்ட கேட்கும் போது கூட ஜெனிலியாவோட பேர் வந்து எனக்கு பிடிக்கும்லாம் சொல்லியிருந்தாங்க. சோ அப்படி இருந்தாலுமே த்ரிஷா அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு ஃபேன் பேஸ் அப்படின்றது இப்ப வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கு. சோ இந்த ஃபேன் பேஸ் இவங்களுக்குன்னே இந்த பேருக்குன்னு தனி ஃபேன் பேஸ், விஜய் அவர்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ், த்ரிஷா அவர்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருந்தாலும் இவங்க இரண்டு பேருடைய பேருக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்கதான் செய்து. நிறைய பேர்ஸ் வந்து வந்து போனாலும் இது ஒரு மேஜிக்கலான பேரிங்கா தான் இருக்கு. சோ விஜய் த்ரிஷாவோட ஃபேன் பேஸ், அந்த இல்ல விஜய் த்ரிஷா அவர்களுடைய பேருக்கான ஃபேன் பேஸ் அப்படின்றது இருக்குன்னு நான் சொல்றேன். சோ உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுக்கு விஜய் த்ரிஷா அவர்களுடைய பேரிங் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. விஜயோட த்ரிஷாவோட படங்கள்ல இரண்டு பேரும் நடிச்ச படங்கள் நான் அஞ்சு படங்கள் நான் சொல்லியிருந்தேன். அந்த வகையில கில்லி, திருப்பாச்சி, ஆதி, குருவி, லியோ அப்படின்னு அஞ்சு படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த இரு அஞ்சு படங்கள்ல எந்த படம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எந்த படத்துல நீங்க வந்து இவங்க ரெண்டு பேரோட பேரை வந்து ரொம்ப ரசிச்சு பாத்தீங்க அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பெஷல் மென்ஷனும் வந்து பண்ணணும். ஏன்னா கோட் படத்துல விஜய் அவர்கள் வந்து டியூவல் ரோல்ஸ் வந்து பண்ணிருப்பாங்க. அப்பா கேரக்டராவும் இருப்பாரு, பையன் கேரக்டராவும் வருவாரு. அதுல ஒரு பாடலுக்காக ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்ல த்ரிஷா அவர்கள் வந்திருப்பாங்க. சோ அதுவுமே வந்து கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அந்த ஒரு பாட்டுக்கு வந்து அவ்வளவு பெரிய ஃபேன்ஸ் இருந்தாங்க. மஞ்ச சாரி அப்படின்ற ஒரு பெரிய ட்ரெண்டே வந்து கிரியேட் ஆச்சுன்னு சொல்லலாம் த்ரிஷா அவர்கள் வந்ததுனால. சோ த்ரிஷா அவர்கள் வந்ததுனால அந்த பாட்டுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ராவா வந்து கவனம் பெற்றுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த நாஸ்டாலஜிக் பேர் அங்க கொண்டு வரணுன்றதுக்காகவே கோட்ல வந்து அதை வச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ கோட்டை பொறுத்த வரைக்கும் அவருடைய எல்லா ஹிட்ஸையும் சேர்த்து வச்ச மாதிரியான ஒரு படம். இதெல்லாம் கண்டிப்பா வச்சா ரசிகர்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி டைரக்டரே வந்து சொல்லியிருந்தாரு. சோ த்ரிஷா அவர்களை வச்சா கண்டிப்பா ரசிகர்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிதான் ஒரு கண்டிப்பா ஒரு ஸ்பெஷல் பாட்டுக்காக ஸ்பெஷல் அப்பியரன்ஸாக த்ரிஷாவையும் வந்து அந்த படத்துல வந்து கொண்டு வந்தாங்க. சோ அஞ்சு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க, ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸா கோட் படத்துலயும் வருவாங்க. உங்களுக்கு என்ன படம் பிடிக்கும், இந்த பேரிங் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.